Hi friends, இன்றைக்கி நல்ல டேஸ்டியான ரவா கிச்சடி தாங்க பார்க்க போகிறோம். உப்புமானாலே யாருக்கும் பிடிக்காது. ஆனால் இந்த மாதிரி ரவா கிச்சடியாக செஞ்சு கொடுங்க, பிடிக்காதவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம காயெல்லாம் சேர்த்துருக்கறனால இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. இப்போ இந்த டேஸ்டியான ரவா கிச்சடியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாம். நெய் பாதியும் ஆயில் பாதியும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து ஆட் பண்ணிக்கலாங்க. கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் போல் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இதோடவே ஒரு 2 இன்ச் அளவுக்கு இஞ்சியை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாங்க. இஞ்சி கொஞ்சம் அதிகமாக சேர்த்தும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதோட ஒரு 2 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். ஒரு 2 பச்சை மிளகாய் காரத்துக்காக நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். இதோடவே 1/4 கப் போல் நல்லா பொடியாக கட் பண்ணின பீன்ஸ் சேர்த்துக்கிறேங்க. 1/4 கப் போல் கேரட் சேர்த்துக்கலாம். 1/4 கப் போல் உருளைக்கிழங்கு கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இதுலேயே நீங்கள் பட்டாணி கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ காயெல்லாம் சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே காய்க்கு தேவையான அளவுக்கு ஒரு அரை டீஸ்பூன் போல் கல்லுப்பு சேர்த்துக்கிறேங்க. 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு போயிட்டு நல்லா வந்து காயை வதக்கி விட்டுக்குவோம். காய் நல்லா அந்த சூட்லேயே வெந்துடும். இப்போ காயை ஒரு 5 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுட்டேன். இதோடவே ஒரு கப் போல் ரவை வந்து சேர்த்துக்கலாம். நான் வெள்ளை ரவை தான் சேர்த்துருக்கேன். நல்லா சன்னமாக இருக்கிற ஒரு கப் போல் ரவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நமக்கு காய் வதங்கின மாதிரியே ரவையையும் சேர்த்து நல்லா காயோட ஒன்றா வதக்கி விட்டுருவோம். இப்போ காயோடு சேர்த்து ரவையையும் நல்லா வதக்கி விட்டுட்டேங்க. இப்போ பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக நம்மளுக்கு ரவை நல்லா வறுபட்டுருச்சு. காயும் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ரவை சேர்த்துருக்கிறனால எக்ஸ்ட்ராவாக ஒரு அரை டீஸ்பூன் போல் சால்ட் உப்பு சேர்த்துருக்கேங்க. நம்ம கிச்சடி ரெடியாகி வரும்போது சரியான அளவில் இருக்கும். இப்போ உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இதுலேயே ஒரு 2.75 கப் அளவுக்கு வெது வெதுப்பான தண்ணி வந்து ஊற்றிருக்கேங்க. வெது வெதுப்பான சூட்டில் இருக்கிற தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப்புக்கு 2.75 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ தண்ணி சேர்த்து நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். நல்லா தண்ணியெல்லாம் அப்சர்வ் ஆகி நல்லா நம்மளோட கிச்சடி ரெடியாக ஆரம்பிச்சிருச்சு. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டு வச்சுருவோம்.
அவ்வளோதான். மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 10 நிமிஷம் வச்சுருந்தேங்க. நல்லா சூப்பராக நம்மளோட ரவா கிச்சடி எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். நம்ம காயெல்லாம் கூட நம்ம ரவையோடவே சேர்த்து வெந்துடும். கடைசியாக மல்லித்தழை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா சுட சுட வேர்க்கடலை சட்னியும் இல்லைனா தேங்காய் சட்னியோட வச்சு சர்வ் பண்ணி பாருங்கள். அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இந்த ரவா கிச்சடிக்கு மேட்சாக இருக்கிற மாதிரி ஒரு வேர்க்கடலை சட்னி பார்த்துடலாங்க. 1/4 கப் போல் வேர்க்கடலையை பேனில் சேர்த்து ஒரு நிமிஷம் போல் நல்லா சூடாக்கிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு நிமிஷம் போல் நல்லா கடலையை வறுத்துட்டேன். நல்லா சூடானா மட்டும் போதும். ஆல்ரெடி வறுத்த கடலையாக இருந்தாலும் லைட்டாக வந்து பேனில் சூடுபடுத்திட்டு நீங்கள் வந்து சட்னி செய்ய ஆரம்பிச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம அப்படியே செய்யும்போது லைட்டாக மந்தம் பிடிச்ச மாதிரி இருக்கும். இப்போது வேர்க்கடலை நல்லா சூடாயிடுச்சு. நல்லா ஆற வச்சுட்டு தோலை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நம்ம தோலை நீக்கின வேர்க்கடலையை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சின்னதாக 2 துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாங்க. காரத்துக்காக ஒரு 4-5 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். சின்னதாக ஒரு வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதுலேயே ஒரு சில்லு தேங்காவை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிறேங்க. நல்லா ஸ்மூத்தாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட வேர்க்கடலை சட்னி நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வேர்க்கடலை சட்னியை இந்த பவுலுக்கு வந்து மாற்றி வச்சுருவோம். நம்ம சட்னிக்கு தாளிப்பு கொடுத்துர்லாங்க. கண்டிப்பாக வந்து தாளிப்பு கொடுத்துட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தாளிப்பு கரண்டியில் ஒரு டீஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் போல் கடுகு உளுந்து சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா 2 வரமிளகாவை கிள்ளிட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. அவ்வளோதான். நம்ம தாளிப்பை நம்ம சட்னியோடவே சேர்த்துருவோம். நல்லா சூப்பர் டேஸ்டியான வேர்க்கடலை சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம கிச்சடியோடவும் பொங்கலோடவும் இட்லி தோசையோடவும்லாம் வச்சு சாப்பிட அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இதே போல் இதே மெத்தடில் ரவா கிச்சடியையும் வேர்க்கடலை சட்னியையும் நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்லேயும் மறக்காமல் ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.